ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுறேன். இன்றைக்கு நம்முடைய ஆடியோ மெசேஜ்ல மிக நுட்பமான ஒரு விஷயத்தை பத்தி நாம தெரிஞ்சு கொள்ள போறோம். அது என்னன்னு கேட்பதுல நீங்க பெரு ஆவலோடு இருப்பதை என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. அதாவது சூட்சம விஞ்ஞானம் என்ற தலைப்புல நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இவைகளையெல்லாம் நாம புரிந்து கொண்டு வாழ்க்கையில பயன்படுத்தினா புண்ணியங்கள் நிறைய சேமிச்சுக்கலான்றது ஒண்ணு, மனிதனாக இந்த பூ உலகிலேயே வாழ முடியும், இந்த உலகத்தை ஒரு சொர்க்க பூமியாக மாற்ற முடியும். இதுதான் ஆன்றோர்களுடைய சான்றோர்களுடைய அறிவுரை நமக்கு. எனவே இந்த சூட்சம விஞ்ஞானத்தை கவனமாக சிரத்தையோடு கேளுங்கள். மனம் எங்கு உள்ளது என்று தெரியுமா? நாம் எதை நினைக்கின்றோமோ அங்கு செல்கின்றது. அதற்கு தூரம் ஒரு தடை அல்ல. நம் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் சுய உணர்வு உள்ளது. நிலப்பிராண சக்தி உடலுக்கு உறுதியை தருகின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் சூட்சம சரீரம் என்று ஒன்று உண்டு. இதுவே ஒளி உடல் எனப்படுகின்றது. சுகமும் நோயும் வலியும் உணர்வும் நமது பிராண உடலால் உணரப்படுகின்றது. மகான்கள் சித்தர்களை சுற்றி ஒளி உடல் பல நூறு அடிகளுக்கு பரவியிருக்கும். பல்வேறு நோய்களின் பதிவுகள் மனு சரீரத்தில் பதிவாகி உள்ளது. சிலர் கைகளில் உள்ள பிராணசக்தி அவர்கள் சமையல் செய்வது மூலமாக ருசியாக வெளிப்படுகின்றது. மருந்தின்றி மாத்திரையின்றி உடல் நோய்களை பிராண சரீரம் குணப்படுத்துகின்றது. மனிதனின் உள்ளுணர்வு மிகப்பெரிய வழிகாட்டியாகும். மனிதன் என்பது அவன் உடல் மட்டுமல்ல. கோவில்களில் சித்தர் சமாதிகளில் மனித ஜீவனுக்கு ஜீவசக்தி கிடைக்கின்றது. மயக்கம் என்பது பௌதீக உடலுக்கும் சூட்சம உடலுக்கும் உள்ள தொடர்பு பாதிப்பே ஆகும். சிறுவர் சிறுமியர்களின் அருகில் இருப்பது பெரியவர்களின் உடலில் இளமை சக்தி ஓட்டம் பெருகுவதற்கு உதவும். நோயாளிகளிடம் அதிகம் பேசுவதால் பிராணசக்தி விரயமாகும். மனதாலும் உடலாலும் இயற்கையை விட்டு விலகும் பொழுது தீராத களைப்பு ஏற்படுகின்றது. மனிதன் தலைகீழாக வளரும் மரம், மூளை என்ற வேர் அனைத்தும் தலையின்தான் உள்ளது. நமது உடலின் உறுப்புக்கள் ஒவ்வொன்றும் ஒருவித மொழியில் நம்முடன் பேசுகின்றன. ஒரு மனிதனை புண்படச் செய்வது நூதனமான கொலைக்கு சமமாகும்.
மனிதனை தவிர மற்ற இனங்கள் சூட்சம உணர்வு மூலமே எதையும் அணுகுகின்றன. நாம் விஞ்ஞான அறிவையே பயன்படுத்தினால் மெய்ஞான அறிவை இழந்து விடுவோம். நமது வீட்டில் பஞ்சபூத பிராணசக்தி அனைத்து அறைகளிலும் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். வலி என்பது உடலின் மொழி. அதை ஒருபொழுதும் மாத்திரையால் அமுக்கக்கூடாது. நிகழ்கால உணர்வுடன் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். வலியை ஏற்றுக்கொண்டு அதன் மூலத்தை ஆராய்ச்சி செய்யுங்கள். உடலின் உறுப்புக்கள் மனதுடன் ஒத்த இயக்கமே ஆரோக்கியம் எனப்படுகின்றது. விவசாய நிலத்தில் தாயின் கருவறையில் உள்ளதைப் போன்ற பிராணசக்தி உள்ளது. நிற்கும் தண்ணீரில் பிராணசக்தி குறைவாகவும் அசையும் தண்ணீரில் அதிகமாகவும் உள்ளது. நம் உடலில் எங்கெங்கெல்லாம் புதிய தண்ணீர் நுழைகின்றதோ அங்கங்கெல்லாம் காற்று பிராணசக்தி நுழைகின்றது. தென்றல் காற்றில் அதிக பிராணசக்தி உள்ளது. அருவி நீரில் அதிக பிராணசக்தி உள்ளது. கடல் நீர் நம்முடைய பாவ தீய கர்ம வினைகளை உள்வாங்கக்கூடிய ஆற்றலை பெற்றுள்ளது. உப்பு நீர் தெளித்து கழுவினால் சூட்சம தீய பதிவுகள் நீங்கும். கர்ப்பம் கொண்ட பெண் தீய எண்ணம் கொண்டவர்கள் பார்வையின் முன்னே செல்ல பேச தவிர்த்து விடுவது நல்லதாகும். மலர்ந்த முகத்துடன் மற்றவர்கள் அணுகும் பொழுது நமது சூட்சம சரீரத்தின் கவசம் பெறுகின்றது. செயல் குறைந்த உடல் உறுப்பு அன்புடன் உணர்த்தினால் சக்தியை பெற துவங்குகின்றது. ஒரு நாளில் ஒரு சில நிமிடங்களாவது வெட்டவெளியில் செருப்பின்றி நடக்க பழகிக் கொள்ளுங்கள். பிறந்த குழந்தையும் நீடித்த நோயாளியும் ஒரே அறையில் தூங்குவது நல்லதல்ல. சூரிய ஒளியில் காய வைத்த துணி பிராண உடலில் உள்ள பிராண ஒட்டுண்ணிகளை அழிக்கின்றது. மனது மாயையில் விழுகின்றது. சூட்சம சரீரமோ எப்பொழுதும் விழிப்புணர்வோடு உள்ளது. மனித உடல் இறப்புக்கு முன் அவனது பிராண சரீரம் இறக்கத் துவங்குகின்றது. தீட்சண்யமான தீய பார்வை கர்ப்ப சிதைவை கூட ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் பயன்படுத்தும் பொருள்களில் நமது எண்ணப்பதிவு ஏற்படுகின்றது. நாம் தும்மும் பொழுது அதன் அதிர்வு தாயின் நாபி சக்கரத்தை சென்று தாக்குகின்றது.
தொடர்ந்த ஒரே எண்ணம் செயல் வடிவம் பெறும். தீய எண்ணங்கள் தீய நீரை உடலில் சுரக்கச் செய்யும். பிராணசக்தி இல்லா உணவு உடலுக்கு சுமையே ஆகும். போதைப் பொருள் நரம்பு மண்டலத்தை அழிக்கும். தீயவர்களை சூழ்ந்து தீய எண்ணமும் நல்லவர்களை சூழ்ந்து நல்ல எண்ணமும் இருக்கும். தூக்கம் என்பது விழிப்புணர்வு அற்ற தியானமாகும். தியானம் என்பது விழிப்புணர்வுடன் கூடிய தூக்கமாகும். நண்பர்களே, இந்த ஐம்பது வாக்கியங்கள் சூட்சித்து பாதுகாக்கப்பட வேண்டிய வாக்கியங்கள், வைர சூத்திரங்கள், வைர வாக்கியங்கள் என்று சொன்னால் மிகையாகாது. எனவே சூட்சம விஞ்ஞானம் என்ற தலைப்பில் உங்களோடு இந்த ஐம்பது விதிகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கவனமாக சிரத்தையோடு கேட்டு நீங்கள் அனைவரும் பயன் பெற என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.